பண்டைய தமிழர்களுடைய நாகரிகத்தால தான் நம்ம இப்ப பேசப்படக்கூடிய தமிழ் மொழி world's one of the oldest லாங்குவேஜஸா இருந்துட்டு இருக்கு. சங்க காலத்துல, அதாவது சேர சோழ பாண்டிய மன்னர்கள் நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலகட்டத்திலேயே ரோம், கிரீஸ், சதர்ன் ஏசியா பகுதிகளில் ட்ரேடிங் ப்ராசஸ் எல்லாம் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. லெமுரியா ஆர் Kumari Kandam, அதாவது சவுத் ஆஃப் இந்தியா ஒரு காலத்துல பயங்கர செழிப்பான ஒரு கான்டினென்டா இருந்தது அப்படின்ற மாதிரி இந்த கீழடி பூம்புகார் ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு சான்றா ஏன்ஷியன்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம், இரும்பாலான சில பொருட்கள், பானைகள், தமிழ் இன்ஸ்கிரிப்ஷன், திருக்குறள், சங்க இலக்கியம், அகநானூறுன்ற மாதிரியான சில கண்டுபிடிப்புகள் சவுத் ஆஃப் இந்தியா, அதாவது குமரி கண்டம்னு சொல்லப்படக்கூடிய இந்த இடத்த ஒரு காலத்துல தமிழை கட்டி ஆண்டிருக்கான் அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமா அந்த காலத்திலேயே அவங்க வாழ்ந்த அந்த நகர வாழ்க்கைக்கான சில முக்கியமான விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு அவங்க விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இப்போ வரைக்குமே நம்ம அதை பார்க்கும்பொழுது அது சின்ன சின்ன விஷயமா தெரிஞ்சாலும் அதுக்குள்ள நிறைய அர்த்தங்களை நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.